அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குதிங்கால் வலிக்கான ஒரு எளிமையான ஒரு யோகா பயிற்சி தான் பார்க்க போகிறோம். heel pain, அதாவது இந்த குளி குதிங்கால் வாதம். முதல்ல இந்த வாதம் வந்து எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நமக்கு அந்த குதிங்கால்லேருந்து நம்மளோட அந்த விரல் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஜவ்வு இருக்கும். ஸோ அந்த ஜவ்வில் வந்து ஏதாவது வீக்கம் ஏற்பட்டாலோ ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இந்த குதிங்கால் வலி வந்து வருது. அது மாதிரி அந்த குதிங்காலில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு இருக்கு இல்லையா, நம்ம காரணம் இந்த குருத்து எலும்பு சொல்லுவோம். அந்த எலும்பில் வந்து கால்சியம் அதிக அதிகமாகி அந்த எலும்பு வந்து கொஞ்சம் வளரும். அதிகமானாலும் அந்த குத்துறதை நீங்கள் நடக்கும்போது அது தரைக்கும் அதுக்கு ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணுறதுனால இந்த குதிங்கால் வலி வருது. அது நாளடைவில் நம்ம அந்த வலியோடு நடக்கும்போது அந்த இடத்துல அது புண்ணு ஆகி ஆறாமல் இருக்கிறதுனாலையும் அந்த குதிங்கால் வலி வரும். இந்த குதிங்கால் வலி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இல்லைன்னா வயதானவங்களுக்கு தான் இந்த வலி வந்து அதிகமாக ஏற்படுது. ஸோ இந்த குதிங்கால் வலிக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்ப கா கட்டத்திலே வந்து நீங்கள் இதை வந்து ஒரு எளிமையான உடற்பயிற்சியோடு இதை வந்து நீங்கள் முறையாக பண்ணுனீங்க அப்படின்னா அந்த வலியிலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த வலியோடு சேர்ந்து நம்ம ரொம்ப விட்டுட்டு அதில் நம்ம தேவையில்லாத மாத்திரைகளை போடுறது அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த வலியோடு சேர்ந்து நடக்கிறது, இந்த மாதிரி நான் வாக்கிங் போகிறேன், அந்த சிலவங்க வந்து குதிங்கால் வலியை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நடைப்பயிற்சிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த வலி அதிகமாகி அது பெரிய பிரச்சனையாக அறுவை சிகிச்சை வரைக்கும் போகுது. ஆரம்பத்திலே இந்த பயிற்சிகள்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வலி வந்து குறைஞ்சிருது. அதே மாதிரி நம்மளோட இந்த கெண்டைக்கால், இந்த ஹாப் மசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கெண்டை கெண்டைக்கால் சதையில் இருக்கக்கூடிய அந்த சதை வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் இந்த குதிங்கால் வந்து வலி வலி வந்து ஏற்படுது. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த குதிங்கால் வலிக்கான ஒரு எளிமையான நம்ம பயிற்சியை பார்ப்போம். இந்த பயிற்சியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க, அந்த வலி குறையும். கொஞ்ச நாள்லேயே அந்த வலி வந்து முழுமையாக இல்லாமல் போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பயிற்சி இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. காலை நீட்டி உட்காந்துட்டு உங்களோட கைகளை வந்து பின்னாடி சௌகரியமாக வச்சுருங்க. காலுக்கு வந்து கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க, ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம். இந்த மாதிரி இடைவெளி வச்சுட்டு முதல்ல நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட இந்த கால் விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலை மட்டும் அப்படியே முன்னாடி பின்னாடி நீங்கள் என்ன பண்ணால் ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ ஆரம்பத்தில் ரெண்டு கால்லையும் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று போல் வந்து பண்ண வராது, கொஞ்சம் முன்ன பின்ன போகும், இல்லை ஒவ்வொரு விரலும் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒன்று போல் வந்துடும். ஸோ ரெண்டு கால்லையும் இந்த மாதிரி பண்ணணும். உங்களுக்கு ரெண்டு கால்லையும் இப்போ பண்ண முடியல, எனக்கு இந்த மாதிரி போகுது, ஒரு ஒரு ரெண்டு கால்லையும் சேமாக வரல அப்படின்னா மட்டும் நீங்கள் ஒரு காலில் ஒரு பத்து தடவை ஒரு இருபது இருபது தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு காலில் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு நல்லா வருது ஓரளவு பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் ரெண்டு கால்லையும் இந்த மாதிரி சேமாக பண்ணுங்கள். ஓகே, இதை முடிச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த பாதத்தை என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு கால்லையும் முன்னாடி தள்ளணும், அப்படியே பின்னாடி தள்ளணும். காலை நல்லா முன்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும், பின்னாடி தள்ளணும். நீங்கள் சில நேரம் இந்த மாதிரி தள்ளும் போதே உங்களுக்கு கால் விரல்லாம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பின்னாடியும் நல்லா தள்ளணும், விரலெல்லாம் நல்லா மடக்கி பின்னாடி தள்ளணும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒரு பத்து தடவை இல்லை இருபது தடவை நீங்கள் செய்யலாம். சிலவங்க நின்றுக்கிட்டுலாம் பண்ணுவாங்க, ஸ்டாண்டிங்கில் நின்றுட்டு ஒரு காலுக்கு மட்டும் பயிற்சி கொடுப்பாங்க. இந்த குதிங்கால் வலி இருக்கும்போது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே உடல் எடையினாலே இந்த குதிங்கால் பெயின்லாம் வந்துடும். நம்மளோட ஒரு காலில் நிற்கும்போது உடம்போட வெயிட்டு ஃபுல்லாக கீழே போகிறதுனால ஏற்கனவே குதிங்கால் வலிக்கிறதுனால அதனால் அது அது கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு காலில் நின்றுட்டு என்ன செய்யக்கூடாது, இந்த பயிற்சிகள்லாம் செய்யக்கூடாது. பெரும்பாலும் இந்த உட்கார்ந்துட்டு செய்கிறது தான் நல்லது. ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே தான் இந்த குதிங்கால் வலி வந்து அதிகமாக இருக்குது, காலை கீழே வைக்கவே முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் எந்திரிச்சு பெட்டில் உட்காந்து என்ன செய்யலாம்னா இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் படுக்கையிலேருந்து எந்திரிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதத்தை முன்பக்கமும் இன்னொரு பாதத்தை இப்படி பின்னாடியும் தள்ளணும். ஸோ இதே மாதிரி நீங்கள் நிப்பாட்டாமல் ஒரு ஃப்ளோவாக செய்யலாம். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் காலை ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த பயிற்சியெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சு பார்க்கணும். சும்மா ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டால் அந்த வலி போகாது. தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தால் தான் இந்த வலி வந்து குறையும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, காலை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு உங்களோட பாதத்தை அப்படியே ரெண்டு காலையும் என்ன பண்ணணும், அப்படியே ரொட்டேட் பண்ணணும். நீங்கள் ரெண்டு காலையும் செய்ய முடியல ஒரு ஒரு காலாக செஞ்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கிளாக் வைஸில் வலது பக்கமாக இந்த மாதிரி சுற்றணும். ஸோ இதில் ஒரு பத்து தடவை செஞ்சுக்கலாம். திரும்ப இந்த பக்கமாக ஒரு பத்து தடவை. உங்கள் கையை வந்து சௌகரியமாக பின்னாடியே வச்சுக்கோங்க. நீங்கள் நேராக ரொம்ப நிமு நிமிர்ந்து உட்காந்திங்கன்னா ரொம்ப நேரம் செய்ய முடியாது. கொஞ்சம் பேக் பாயிண்ட் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அதனால் சௌகரியமாக உங்கள் கையெல்லாம் பின்னாடி வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட இந்த காலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் உங்கள் பக்கமாக உள் பக்கமாக தள்ள முடியுமோ இந்த மாதிரி தள்ளணும். தள்ளி வச்சுட்டு அப்படியே கையை மேலே தூக்கணும். ஹேண்ட்ஸை கையை மேலே தூக்கி முன்னாடி குனிஞ்சு இந்த கால் பாதம் இந்த விரலெல்லாம் பிடிக்கணும். இது வந்து பச்சிமோத்தாசனா பண்ணுற மாதிரி, பட் பச்சிமோத்தாசனா பண்ண வேண்டாம், எல்லாராலையும் பண்ண முடியாது. இந்த விரலை பிடிச்சி என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் பக்கமாக அப்படி இழுக்கணும் நல்லா காலை. One two three four five six. நீங்கள் கால்லையும் பாதத்துலேயும் நல்லா அந்த ஃபோர்ஸ் கொடுத்து தள்ளணும். கையை வச்சு பிடிச்சி உங்கள் பக்கமாக கொஞ்சம் இழுக்கணும். சிலவங்களுக்கு இப்படி பிடிக்க முடியாது, இவ்வளோ கேப் இருக்கும், முன்னாடியே குனிய முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா காலை கொஞ்சம் மடக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு இந்த மாதிரி தள்ளுங்க. ஆனால் நீங்கள் நீட்டி வச்சா தான் இந்த ரொம்ப மடக்க வேண்டாம், ஓரளவுக்கு மடக்கி வச்சுட்டு இந்த பாதத்தை உங்கள் பக்கமாக தள்ளணும். கையை வச்சு மெதுவாக அப்படி இழுத்து பாருங்கள். Okay, relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு பயிற்சி. இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கால் வந்து உங்களுக்கு தோள்பட்டை அளவு வந்து இடைவெளி இருக்கணும். இந்த மாதிரி உட்காந்துட்டு என்ன பண்ணுங்கள், கையை கீழே வச்சுக்கோங்க. நம்ம இந்தியன் டாய்லெட்டில் உட்காருவோம் இல்லையா, ஸோ அந்த பொசிஷனில் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கையை கீழே வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டாம். முட்டி வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஸோ அவங்களும் இதை வலி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றபடி எல்லோரும் செய்யலாம். கீழே ஏதாவது இந்த மாதிரி மேட்டோ இல்லை ஏதாவது விரிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த குதி கால் வந்து தரையில் அழுத்தத்தில் வலிக்காது. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களோட குதிங்கால இந்த மாதிரி மெதுவாக மேலே தூக்கணும், அப்படியே கீழே இறக்கணும். இது நீங்கள் ஒரு மெதுவாக செஞ்சு பார்க்கலாம். இந்த குதிங்கால் வலிலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரெகுலராக அந்த நடைப்பு நடக்காமல் இருக்கிறது அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வரும். உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது. வலி வந்ததுக்கப்புறம் நம்ம நடைப்பயிற்சி வாக்கிங்லாம் வந்து போகக்கூடாது. பட் வலி வர்றதுக்கு முன்னாடியே நடைப்பயிற்சிலாம் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அந்த வலி வந்து பெரும்பாலும் வராது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து தடவை செஞ்சு பார்க்கலாம். இப்போ முட்டி வலி இருக்குது அவங்கெல்லாம் இந்த மாதிரி காலை மடக்கி வச்சு செய்ய முடியாது. அவங்க வந்து நின்றுட்டு வந்து இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். ஸோ அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நின்றுட்டு பண்ணும்போது நீங்கள் ஒரு செவுத்து பக்கத்தில் போய் தான் பண்ணணும். நீங்கள் வெறுமனையாக நீங்கள் அறையில் வந்து நடுவில் பண்ண வேண்டாம். செவுத்து பக்கத்தில் போய் இந்த மாதிரி திரும்பி நின்றுக்கோங்க. திரும்பி நின்றுட்டு உங்கள் செவுத்தில் வந்து ரெண்டு கையை வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் இந்த குதிங்கால மெதுவாக மேலே தூக்குங்க, அப்படியே கீழே இறக்குங்க. டீ மேலே தூக்கணும், கீழே மெதுவாக இறக்கணும். நம்ம இது ஆசனால தடாசனான்னு சொல்லுவோம். நீங்கள் தடாசனா பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி செவுத்து சப்போர்ட்லேயே வந்து நல்லா நிப்பாட்டி பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten.
உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்குன்னா நீங்கள் இடுப்பில் கையை வச்சுட்டு கூட பண்ணலாம். இதே மாதிரி ஒரு பத்து எண்ணிக்கை ஒரு மூணு தடவை நீங்கள் நல்லா செய்யலாம். நீங்கள் தினமும் காலையிலையும் சாயங்காலம் இந்த பயிற்சியை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வலிலாம் குறையிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போது சிலவங்க தரையில் உட்காந்து பண்ண முடியாது, கொஞ்சம் நடக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சேரில் உட்காந்து இந்த குதிங்கால் வலிக்கான பயிற்சியை பண்ணலாம். மற்றவங்களும் இந்த சேரில் உட்காந்து இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். சேரில் உட்காந்து வழக்கம் போல் நீங்கள் இப்போ நம்ம கீழே உட்காந்து செஞ்சதெல்லாம் வந்து நீங்கள் சேரில் உட்காந்துட்டு காலை நீட்டி இந்த காலுக்கான அந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து நீங்கள் செஞ்சுக்கிடணும். ஸோ அதுக்கப்புறம் இதில் சேரில் வந்து என்ன செய்யணும், உட்காந்துட்டு என்ன பண்ணலான்னா இந்த இந்த காலை கொஞ்சம் முன்னாடி வந்துக்கோங்க. முன்னாடி வந்துட்டு இந்த குதி உங்களோட அந்த முன்னங்காலை வந்து வச்சுட்டு என்ன செய்யலான்னா இதை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்கள் பாதத்தை உள்ளே தள்ளி வச்சுருங்க. உள்ளே தள்ளி வச்சுட்டு நீங்கள் சேரை நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கொஞ்சம் சேர்லேருந்து இப்படி வெளியில் வந்து பார்க்கணும். திரும்ப உட்காந்துடணும். இந்த இடத்துக்கு உங்களுக்கு அழுத்தம் தெரியும். கொஞ்சம் ரொம்ப முட்டி வலி இருந்தால் உள்ளே மடக்க முடியாது, இல்லைன்னா நார்மலாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு சேர் வந்து கவுந்துராமல் பார்த்துக்கணும். சேரில் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பிடிக்கணும். இங்கே பிடிச்சிக்கலாம், இல்லை உள் பக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணும்போது தான் தெரியும். இந்த காலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடை, இந்த கால் கீழே வந்து ஒரு அழுத்தம் போகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணணும். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ நீங்கள் நம்ம உட்காந்து காலை நீட்டி பண்ண சொன்னோம் இல்லையா, அந்த பயிற்சி எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுட்டு கடைசியாக வந்து இந்த பயிற்சியை செய்யலாம். செஞ்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் காலை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த பெட்டில் செஞ்சுட்டு இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு நீங்கள் எந்திரிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வலி குறையிறத வந்து நீங்கள் பார்க்க முடியும். காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரத்திலையும் இந்த பயிற்சி செய்யுங்க. கொஞ்சம் குளிர் குளிர் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் பார்த்தா ஐஸ் வாட்டர் குடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த வலி வந்து குறையாது. சிலவங்களுக்கு இந்த தரை வந்து ஒத்துக்கிடாது. வீட்டில் வந்து தரை வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தரையில் அடிக்கடி நடக்கிறதுனாலையும் அந்த வலிகள் வந்து ஏற்படலாம். இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாள் இருக்குது, ரெண்டு நாள் இருக்குது, இந்த மாதிரி சிலவங்களுக்கு சம்டைம் வரும், வந்துட்டு போயிடும். ஸோ அந்த இது பிரச்சனை இல்லை. பட் நாளையடவில் அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உடற்சி உடற்பயிற்சி செய்யணும். மருத்துவர்கிட்ட செக் பண்ணிவிட்டு ஸோ அவங்க ஆரம்பத்திலே பார்த்துட்டாங்க அப்படின்னா இந்த குதிங்கால் வலியை வந்து சரி பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.